இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்றைய நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 1:50 மணி வரையில் திருத்தியை, அதற்கு மேல் சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 7:58 மணி வரையிலும் அவிட்டம், அதற்கு பின்பு சதயம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 7:58 மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு மேல் பூச நட்சத்திரம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் ராகுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நாள் காலசர்ப்ப தோஷமாக கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. ஆகவே மேஷராசி அன்பர்களுக்கும் பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சின்ன சின்ன மன கிளேசங்களோ அல்லது உடல் ரீதியான சின்ன பாதிப்புகளோ வந்து போகலாம். இன்று தன்வந்திரியை வணங்குவதோ அல்லது மிருத்யுஞ்சய ஜபம் செய்வதோ நல்லது மேஷராசி அன்பர்களுக்கு. சதுர்த்தி திதியாக இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடும் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் பெருமைகள் சேரும். ஒரு சிலருக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு பேரும் புகழும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். குறிப்பாக இன்றைய நாளில் பெண்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் கேதுவினால் நண்பர்களின் உதவி இன்று இவர்களுக்கு நன்றாகவே அமையும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று இவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரம் வேலை விஷயங்களில் சில அலைச்சல்களையும் கொடுக்கலாம். இருந்த போதிலும் இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இன்று இவர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பல நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் இன்று இவர் முயற்சிகளால் வெற்றிகள் கிடைக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் அனைத்திலேயும் இன்றைய நாளில் ஒரு மன நிறைவு ஏற்படும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக உங்கள் பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளும் தீரும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய நாளாகவே அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு வியாபார ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் பிரயாணங்களில் இருக்கக்கூடிய சில குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீர்ந்து புதிய வியாபார முயற்சிகள் வெற்றிகளை தரும். மாலை நேரத்தில் இதற்கான நல்ல செய்திகளும் வந்து சேரும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இவர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. சங்கடகர சதுர்த்தியாக இருப்பதனால் விநாயகருக்கு அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உங்கள் பிள்ளைகளால் சில மன சஞ்சலங்கள் ஏற்படும். 2ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம் செய்வதனால் வார்த்தைகளில் கவனமாக இருக்கலாம் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி, உங்களினுடைய தனிப்பட்ட வீட்டு வேலைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று 7ஆம் இடத்தில் சந்திரன் ராகு மற்றும் ராசியில் செவ்வாய் கேது. கணவன் மனைவி இடத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகலாம். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சில மன சங்கடங்களையும் மன கஷ்டங்களையும் ஏற்படுத்தும். புதிதாக திருமணமான தம்பதிகள் கவனமாக இருப்பது நல்லது. பெரிய அளவுக்கு இன்று வாக்குவாதங்களை வளர்க்காமல் இருக்கலாம். இன்று மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளும் வந்து சேரும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகளும் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று அதிகமான தன லாபத்தை பார்க்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். 12ஆம் இடத்தில் செவ்வாய் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சில சின்ன சின்ன செலவுகளை கொடுத்தாலும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு பலவிதமான லாபங்களை கொண்டு வரும். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு நற்செய்திகளும் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகள் வருவது கன்னிராசி நேயர்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று உங்களினுடைய பிள்ளைகளால் சில மன சஞ்சலங்கள் ஏற்படும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் மற்றும் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் வியாபாரத்திலையும் வேலையிலையும் நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தையும் பார்க்கலாம். அதே சமயத்தில் உங்கள் பிள்ளைகளால் சில மன சங்கடங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
இன்று படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளும் உங்களினுடைய பள்ளிகளோ அல்லது கல்லூரிகளோ மற்றவர்களால் உங்கள் நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்று துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் எதிலேயும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொள்ளலாம். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களிடத்தில் சில மனவேதனைகளோ அல்லது வாக்குவாதங்களோ வரலாம். இது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும். ஆகவே கொடுக்கல் வாங்கலில் இன்று நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. 4ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடனும் 10ஆம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடனும் இருப்பது இன்றைய நாளில் உங்களினுடைய வியாபார சம்பந்தமாகவோ அல்லது புதிய கடன் முயற்சிகள் மூலமாகவோ குழப்பங்களோ பிரச்சனைகளோ வரலாம். குடும்பக்காரகன் மற்றும் தனக்காரகன் ஆகிய குரு பகவானும் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் கொடுக்கல் வாங்கல் பண விவகாரங்களில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சண்டைகள் தீரும். குடும்பத்தில் நீண்ட நாளாக உங்களினுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த வேற்றுமை மாறும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். பெரிய மருத்துவ செலவுகளும் தீரக்கூடிய காலமாக அமையும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உங்களினுடைய பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வந்து சேர வேண்டிய பணபாக்கிகள் கைக்கு வந்து சேரும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் நடக்கும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன் ராகுடன் இருப்பதும் மற்றும் 8ஆம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குடும்ப விவகாரங்களில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். ஆகவே இன்று பணம் கொடுப்பதோ பணம் வாங்குவதிலேயோ உறவினர்களிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. தனகாரகனாகிய சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பது நமக்கு நன்மையை தந்தாலும் 2ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பது நம்மளுடைய வார்த்தைகளினால் நாம இன்றைய நாளில் மாட்டிக்கொள்ளலாம். அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளிடத்தில் சில சச்சரவுகளோ அல்லது தேவையில்லாத வழக்குகளோ வம்புகளோ வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மகர ராசிக்காரர்கள் இன்று உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பதும் இன்று உங்களினுடைய பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பதும் நல்லது. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று சில மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். அது உங்களினுடைய கணவன் மனைவி உறவாக இருக்கலாம் அல்லது பிள்ளைகளினுடைய விவகாரங்களாக அமையலாம். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு மன சஞ்சலங்களை கொடுப்பார். 7ஆம் இடத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருப்பதனால் புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சில வீண் விவாதங்களும் சஞ்சலங்களும் வந்து சேரும்.
வாக்குஸ்தானத்தில் சனி பகவானும் குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமாகவே அமையும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சூரியனினுடைய சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று 12ஆம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. மற்றவர்களிடத்தில் நீங்கள் கடன் வாங்குவதோ அல்லது கடன் கொடுப்பதையோ சற்று யோசித்து செயல்படுவது நல்லது. 4ஆம் இடத்தில் குரு பகவானும் 5ஆம் இடத்தில் புத பகவானும் இருப்பது மீனராசிக்காரர்களுக்கு இன்று அனுகூலமான நாளாக அமையும். இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்கள் மனக்கவலையை தீர்க்கும். மீனராசிக்காரர்களுக்கு பல நாளாகவே குடும்பத்தில் இருந்து வந்த பிள்ளைகளால் சில கடன் பிரச்சனைகள் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய இந்த வியாபார நஷ்டங்களும் இன்றைய நாளில் அது தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக அமையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.